திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் தில்லையில் அருளிய திருக்கோத்தும்பி சிவனோடு ஐக்கியம். திருக்கோத்தும்பி, கோ என்பதற்கு அரசன் என்பதும் தும்பி என்பதற்கு வண்டு என்பதும் பொருள். அதாவது அரச வண்டு என சொல்லலாம். வண்டினங்களுள் பெரியதையே கோத்தும்பி என்று கூறுவர். எம்பெருமானின் திருவடி மலர்களிலே சென்று ஊதுமாறு அரச வண்டை பார்த்து கூறுவது போல பாடல்கள் அமைந்துள்ளன. அதாவது உயிரினங்களுள் மானுட வடிவம் எடுத்து வந்திருப்பவன் மனிதன். அவனே இங்கு கோத்தும்பியாக அரச வண்டாக உருவகம் செய்ய பெற்றுள்ளான். வண்டானது மலரில் உள்ள மணத்தையும் தேனையும் நாடி செல்வது போல மானுடன் எம்பெருமானது திருவடிப்பேற்றையே நாடி செல்ல வேண்டும் என்பதே இதன் கருத்து. சிவனோடு ஐக்கியம் என்பது அடியவன் ஆனவன் தனது மனதை சிவபெருமானோடு இரண்டர கலக்கச் செய்வது. இப்பொழுது பாடல்களை காணலாம் அன்பு நேயர்களே. பூவேறு கோணும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான்மறையும் மாவேறு சோதியும் வானவரும் தாமறியாச் சேவேறு சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. அரசவண்டே, செந்தாமரை மலரில் அமர்ந்திருக்கக்கூடிய பிரம்மதேவனாலும் தேவேந்திரனாலும் நாவில் குடியிருக்கும் அழகமைந்த நாமகளாலும் நீரை இடமாக கொண்ட திருமாலாலும் நான்கு வேதங்களாலும் பெருமை மிகுந்த முச்சுடர்களாலும் மற்றும் உள்ள தேவர்களாலும் அறிந்து கொள்ள முடியாத இடபம் ஊர்ந்த சிவபெருமானின் திருவடி மலர்களில் சென்று நீ ஊதுவாயாக. தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்தொறும் காண்தொறும் பேசுந்தொறும் எப்போதும் அனைத்து எலும்புள் நெக ஆனந்த தேன்சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. அரசவண்டே, தினையினை போலும் மிகச்சிறிய வடிவினை உடைய பூவினில் சென்று இனி தேன் உண்ணாதே. நினைக்கும் போதும் காணும் போதும் பேசும்போதும் எல்லா எலும்புகளும் உள்ளே நெகிழ்ச்சி அடையுமாறு எப்போதும் ஆனந்தம் என்னும் தேனை சொரியும் கூத்துடையவனாகிய சிவபெருமானின் திருவடி மலர்களிடத்தே சென்று நீயும் ஊதுவாயாக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.